எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க கானா வினோத் பேசுறேன். இவ்வளவு நாள் நாங்கள் இருந்ததுக்கு காரணமே மக்களாகிய நீங்க தான். என்னை இந்த அளவுக்கு இவ்வளவு நாள் எனக்கு கூட்டினே வந்துட்டீங்க, கையை பிடிச்சி உங்க குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி. ஆனா இதுக்கப்புறம் நான் இன்னும் ஒரு படி மேல போகணும்னாலும் அது உங்க கையில தான் இருக்கு. அதுக்கு நீங்க தான் வழிவகுக்கணும். மக்களே நன்றி, thank you.
So கானா வினோத் பிக் பாஸில் பதினெட்டு லட்சத்தை எடுத்து வெளியில் வந்துட்டாரு. ஸோ அவர் எப்படி வெளியில் வருவாருன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ டைட்டில் வின்னர் ஆக வேண்டியது எப்படி பதினெட்டு லட்சத்தை எடுத்து வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவரோட ஃபேன்ஸ் எல்லா பேருமே ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அண்ட் அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாக இருக்காரு. எவிட்டான கண்டஸ்டன்ட்டாவது அவங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், நீங்கள் வந்து டைட்டில் வின் பண்ண போறீங்க எடுக்காதீங்கன்ட்டு. பட் எல்லா பேருமே கானா வினோத் மேலே எவ்வளோ ஜலசியாக எவ்வளோ பொறாமையில் இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஸோ யாராவது ஒருத்தராவது வந்து பார்த்தீங்கன்னா தடுத்துக்கலாம் எடுக்காதீங்க அப்படின்ட்டு. பட் எல்லா பேருமே கானா வினோத்தை எடுக்க அலோவ் பண்ணியிருக்காங்க. கமருதன் வெளியில் போனதுக்கப்புறம் கானா வினோத் தான் டைட்டில் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாரு. ஸோ இப்போ அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகத்தில் இருப்பார். அட்லீஸ்ட் நம்ம நண்பனாக ஜெயிப்பேன் அப்படின்ட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ டிசப்பாயின்மெண்ட் ஆயிருப்பாரு. பார்வதி கேமர் அவ்வளோ கண்டென்ட் கொடுத்து அவங்களும் வெளியில் போயிட்டாங்க. இப்போ டைட்டில் வின்னர் டிசர்வ்டும் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துட்டாரு.